Damayanthi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நலனோட மனசில் வந்து வேறு லெவலில் மாற்றம் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. குக்கும்பர் வந்து சீவிட்டு இருக்காங்க வெள்ளரிக்காவை. நம்ம தமயந்தி அதை வச்சு ஏதோ டிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அபிராமி அம்மா வராங்க. என்ன போட்டியில் வந்து தீவிரமாக வந்து களம் இறங்கிட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது யாரோ நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், நீ சமையல் போட்டியில் வந்து நிச்சயம் நீ தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா என்ன ஏதுன்னு கேட்கும்போது நாங்கள் தமயந்தியை பார்க்கலான்னு வந்திருக்கோம், ப்ரோமோ ஷூட் வீடியோ வந்து எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்களே அதனால தான் சரின்னு சொன்னோன்னா அவங்க வந்து நிற்கிறாங்க. இவங்க தான் தமயந்தியா, நல்லா தெரியுமா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அங்கே வீடியோ ஷூட் எடுக்க வந்த டேரக்டர்லேருந்து எல்லாரும் இவங்க வேற ப்ரோமோ ஷூட் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி உயிரை வாங்குறாங்க, இப்போ இவங்களை வச்சு எடுக்க முடியுமா இல்லையானே தெரில அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து பேப்பர் கொடுக்குறாங்க. டைலாக்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருங்க, நான் சொல்ல சொல்ல அப்படியே வந்து சூப்பராக வந்து சொல்லிடுங்க, டேக் போகலாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னங்க நான் அதுக்குள்ளெல்லாம் ரெடி ஆகலையே, இப்போ எதுக்கு டேக்குன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி பட்டமாக இருக்காங்க. நான் சொல்கிறேங்க, அதை பார்த்து அப்படியே வந்து நீங்கள் ஒப்பிச்சிருங்க ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே எந்த பிரச்சனையும் இல்லைன்னா திக்கி தடுமாற்றத்தோட சூப்பராக வந்து நடிக்கிறாங்க நம்ம தமயந்தி. இதை பார்த்தோன்னா கட் கட் கட், என்னம்மா இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தா நான் எப்படிம்மா உன்னை வச்சு டேக்லாம் எடுக்கிறது, ஒன்றுமே முடியலையே அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நீங்கள் இங்கேயே வந்து இவ்வளோ தடுமாற்றத்தோடு இருந்தீங்கன்னா அங்கே எந்த லெவலில் வந்து சாம்பியன்லாம் வந்து சமைக்க வந்திருக்காங்க, அவங்க கூட எப்படி நீங்கள் ஈடுபட்டு நல்லா சமைச்சு ஜெயிப்பீங்களா, தோக்குறதுக்கு தான் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வீடியோவும் சரியாக வந்து வரவே மாட்டேங்குது அந்த இடத்துல. ஒன்றா கடுப்பாயிட்டாங்க நம்ம நலன். என்னம்மா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ப்ரோமோஷன் வீடியோ எடுக்கணுமா, ஏங்க கேமரா ஃபியர் இருக்கிறவங்க இப்படியா வந்து கைட் பண்ணுவீங்க, நீங்கள் டேரக்டர் எத்தனையோ ப்ரொமோஷன் எடுத்துக்கலாம், நான் ட்ரைன் பண்ணுறேன். சரி சார் சாரி, முதல்ல வந்து ஃபேஸை வந்து காமாக வச்சுக்க, நீ என்கிட்ட வந்து பேசுவல்ல, ஏதாவது தப்பு பண்ணா வாய்க்கு வாய், அதே மாதிரி கேஷுவலாக நிதானமாக ஸ்டைலாக கெத்தாக மாசாக வந்து பேசிக்க ஓகேவா, ரொம்ப வந்து உடம்ப இறுக்கமாக வச்சுக்காத, ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வச்சுக்க, நலன் தான் ஆப்போசிட்டில் நிற்கிறான்னு நினச்சிக்க, உன்னால் ஈஸியாக வந்து தூள் கலப்பிடலாம்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் தடுமாற்றத்தோடு இருந்த நம்ம தமயந்தி அடுத்தது பிச்சு பெடல் எடுத்துட்டாங்கன்னு சொல்லிடலாம். டக்கு டக்குன்னு டேக் வந்து ஓகே பண்ணிடுறாங்க. கிச்சனில் வந்து சமைக்கிறாங்க. அழகாக வந்து ரைட் சைடு வந்து ஒரு கை தூக்குன மாதிரியும் லெஃப்ட் சைடு கொஞ்சம் கீழே இறக்குன மாதிரியும் டிஷ்லாம் வந்து செஞ்சு காட்டுறாங்க. வாவ் சூப்பராக வந்து போஸ்ட்லாம் கொடுக்குறீங்க, இப்போ பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரியே இருக்கே. நான் தான் சொன்னேன்ல சார், எப்படி பேசி வேலை வாங்கணுங்கிறது நேக்கு இருக்குது சார், அந்த நேக்கை வந்து எல்லாருக்கும் அதையும் கற்றுக்க முடியாதுல்ல, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. நான் இன்டர்நேஷ்னல் அளவில் மிகப்பெரிய செஃப், நானும் இது மாதிரி கான்டினென்டல் ஃபுட்டில் நம்பர் ஒன்னாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வாவ் சார் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாடிப்படியில் ஸ்டைலாக கெத்தா மாசா வந்து இறங்கி நின்று ஒவ்வொரு வந்து போஸ்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ப்ரோமோ ஷூட் சூப்பராக முடிஞ்சிருச்சு, பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. அந்த வீடியோ ஷூட் எடுத்த டேரக்டர்லேருந்து எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க.
சூப்பராக வந்து நலன் நடிச்சு கொடுத்துருக்காடா, அதுக்கு முக்கிய முக்கியம் காரணம்னா நீ தான், நீ கோஆப்ரேட் பண்ணது தான். ஆமாம் இதெல்லாம் சாதாரண விஷயமா, இதில் என்னமா இருக்குது, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்கள்ட்ட சொல்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி போகும்போது சைலஜாக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு வேளை நலனே வந்து திருந்திட்டானோ, சேச்ச அம்மா இருக்கிறனால பர்ஃபார்ம் பண்ணுறானா, இல்லை இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு ப்ரோமோ ஷூட் வீடியோ வந்து எடுக்க வச்சிருக்கானா, ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க சைலஜா அந்த இடத்துல. பிரீத்தி வந்து வானத்துக்கு பூமி குதிக்கிறாங்க. என்ன நீ ப்ரோமோ ஷூட் வீடியோலாம் வந்து எடுப்பீங்க, எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்கிட்டலாம் எதுவுமே சொல்ல, உங்களை ரெடி பண்ணி ஆகணுமே, மாடர்ன் ட்ரெஸ்ஸில் போனால் தான் அங்கே கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஒவ்வொரு மாடர்ன் ட்ரெஸ்ஸாக வந்து மாறி மாறி போட்டு வராங்க. இதை பார்த்தோன்னு வந்து சைலஜா வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவளுக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கும் சம்மந்தமே இல்லை, இவெல்லாம் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலம்மா அப்படின்னு சொல்லும்போது பிரீத்திக்கும் அப்படி தான், அபிராமி அம்மாவுக்கும் அப்படி தான் தோணுது. என்னம்மா அது எந்த ட்ரெஸ்ஸுமே செட் ஆகலையே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தோடு இருக்காங்க அந்த இடத்துல. ரொம்ப சோகமாக வந்து பிரீத்தி மட்டும் உட்காந்துட்டாங்க சோபால. வாமா நீ என் கூட வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம தமயந்தியை. அபிராமி அம்மா வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் போட்டு ரெடி ஆகலான்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து பிரீத்தி கிட்ட கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ சோகமாக டயர்டாக இருக்க, அதுவான ப்ரோமோ ஷூட் வீடியோலாம் சூப்பராக எடுத்திருந்தாங்க, இது எல்லாம் கேள்விப்பட்டேன் நான் பார்க்கவே இல்லை. ஆமாம் ப்ரோமோ ஷூட்டில் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா நம்ம தமயந்தி, நீயே பாராட்டியிருக்கியானே, வாவ் சூப்பர் தான். ஆனால் அவங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ்லாம் வந்து செட்டே ஆகலை, அதனால தான் என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டு போகிறேன்னு தெரியாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம நலனு. ஏன் இவ்வளோ கடுப்பாக இருக்க, பின்ன யாருக்கு என்ன ட்ரெஸ் செட் ஆகணும் உனக்கு தெரியாதா? ஆனால் உனக்கு தெரியுமா, அவளுக்கு கிராண்டான பட்டுப்புடையும் ட்ரெடிஷ்னலான ஒரு கலவையும் கலந்து வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லி வாயமுள்ள திரும்புகிறாங்க அந்த இடத்துல. சூப்பரான பட்டுப்புடவையில் வந்து கட்டிட்டு மாசா வந்து இறங்குறாங்க. நம்ம அபிராமி அம்மா தான் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என்ன பிரீத்தி இது ஓகேவா? அம்மா ஃபர்ஸ்ட் கிளாஸா கிளாஸா மாசா இருக்குன்னு சொல்லுவாங்களே அது இதுதாம்மா. அன்னி பிச்சு உதறீங்க, ப்ரோமோ ஷூட்டில் கலக்கிடுறீங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, வேற லெவல் அண்ணி அப்படின்னு சொல்லி வெகுவா வந்து பாராட்டுறாங்க. ஆனால் உனக்கு எப்படி நான் இதெல்லாம் தெரியும்? ஏய் தமயந்திக்கு எது செட் ஆகும் செட் ஆகாதுன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம நலனை கேஷுவலாக வந்து மாடிக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. எப்படி என்ன நடக்குது ஒன்றுமே புரியலன்னு சொல்லி நலனே வந்து தடுமாற்றத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் அபிராமி அம்மாவுக்கும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க, நலன் ஏன் இவ்வளோ மாற்றம் வந்து கொண்டு வந்திருக்கான், ஒருவேளை அவன் திருந்திட்டானா பொண்டாட்டி தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறானா, பொண்டாட்டி ஜெயிச்சா அவனுக்கு ரெஸ்டாரண்ட்லேருந்து எல்லாம் பாதிப்பு வரும், அப்படியெல்லாம் அவன் பிஸ்னஸில் யாருக்கும் வந்து நினைக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம பிரீத்தி அம்மா இதில் வேற ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் தமயந்தி வந்து எல்லா ரெசிபியும் வந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஏகப்பட்ட புக்கெலாம் வச்சுருக்காங்க. கான்டினென்டல் டிஷ்ஷாக இருக்கட்டும், சிறுதானியம் வந்து வச்சு டிஷ் ரெடி பண்ணுவாங்கள்ல, அந்த இதுவாக இருக்கட்டும், எல்லா புக்கையும் வந்து மாறி மாறி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நலன் வந்து கேஷுவலாக உள்ள வரப்ப, வா வா சூப்பர்மா, நீ உண்மையிலே வந்து ப்ரில்லியண்ட்டாக தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனால் எப்படி ஒர்க் பண்ணணும் தான் உனக்கு தெரியாமல் இருக்குது. ப்ரோமோ ஷூட்டுக்காக வந்து வீடியோ எடுத்து கொடுத்தீங்களே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அது என்னோட கடமை. ஒரு ஹஸ்பண்டாக இருந்து நீ அசிங்கப்படுறதையும் அவமானப்படுறதையும் என்னால் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? அதனால தான் எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் வந்து நான் உனக்கு கற்றுக் கொடுத்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னொன்று சொல்கிறேன், நீ இப்படி ஆர்வமாக வந்து படிக்கிறத பார்த்தா எனக்கே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இந்த போட்டியில் வந்து உண்டில் ஆக்கணும் முடிவில் இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம நலன். ஆமாங்க, இது மாதிரி இருந்தால் தான் உங்களை போல சில முதலைங்களை கிட்டேருந்து ஏன் மெஸ்ஸை வந்து காப்பாற்ற முடியும். சாரிங்க, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. உங்களை போல முதலாளிக்கிட்டேருந்து என் மெஸ்ஸை வந்து காப்பாற்ற முடியும். வாவ், இன்னமும் இந்த காம்படிஷனை பற்றி சீரியஸ் இல்லாமல் இருக்க நான் வந்து இந்த போட்டியில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கன்னு நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தாலியில் மிகப்பெரிய வந்து ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. இவங்க அங்கேயே வந்து ரிசர்ச்லாம் பண்ணி முடிச்சு வேற லெவலில் வந்து இருக்காங்க. இவங்க வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. ஆல்ரெடி இதில் ரெண்டு வருஷம் வந்து கண்டினியூஸாக இவங்க தான் சாம்பியன் ஆனாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வெளிநாடு சொல்லி அவங்க வரலாறு என்ன எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியாக மேடின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க ரொம்ப சூப்பராக வந்து சமைப்பாங்க. இந்தியா அளவில் வந்து இவங்களை அடிச்சுக்க ஆள் இல்லை. இவங்க யார் என்ன எதுன்னு சொல்லணும்னா, இப்போ பக்கத்தில் வந்து சிறுதானிய உணவுன்னு சொல்லி புக் ப்ளூ கலரில் ஒரு புக் இருக்குல்ல, அந்த புக்கு எழுதுனதே இதுதான். இப்போ நான் சொன்னதில் முக்கால்வாசி பேர் தான் இந்த புக் எழுதியிருக்காங்க. அந்த புக்கில் இருக்கிற அவங்கள தான் நீ ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நீ வாசிச்சு படிச்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொன்னோன்னே என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம தமயந்தி வந்து யோசிக்கிறாங்க. நான் தான் அப்பயே சொன்னேனே இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம்னு. இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ இந்த போட்டியிலேருந்து வெளில வந்துட்டா நான் உனக்கு பேமெண்ட்டும் வாங்கி கொடுத்துட்றேன், எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன் வாழ்க்கையும் சரி பண்ண மாதிரி இருக்கும். இல்லை நான் இன்னமும் போட்டியில் தான் கலந்துப்பேன்னு சொன்னால் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது தமயந்தி. ஏன்னா இங்கே இருக்கிற முக்காவாசி புக்கு கான்டினென்டல் டிஷ்லாம் இருக்குல்ல, இது அந்த இத்தாலியில சேர்ந்தவங்க தான் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து அதிர்ச்சி ஆகிறதா தமயந்திக்கு வந்து ஒன்றுமே புரியாமல் தடுமாற்றத்தோடு நிற்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அல்டிமேட்டாக அமைச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி.